தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? ஆ, எந்திரிக்க முடியலையா? இதுக்கு தான் சொல்கிறேன், மொடா குடி குடிக்காத. ம் ம் கண்ணெலாம் பாரு எப்படி கிறுகிறு தெரியுது. ஆ, என்னமோ வாங்குதே. போச்சு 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 போச்சு. ஆ, கண்ணு ரெண்டு கிறுக்கு இருக்குதா? ஆ, கண்ணு மங்களா இருக்குமே. ஆ ஆ, யாராச்சும் அடிக்கலானே தோணுமே. ஆ, இந்த ஊரில் செத்து போய் தானே கிடந்த, தெளிஞ்சிட்டியோ? விடு சவுண்டு. அவ்வா ஒய்ய மாட்டேங்கிறாங்களா? கூப்பிடு, நல்ல சவுண்டாக கூப்பிடு, கூப்பிடு. தூக்கம் வருதே, வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு. என்னால் நடக்க முடியல, வந்து கூட்டிகிட்டு போங்க. கொஞ்சம் நீ ஓவரா போயிருச்சின்னு சொல்லு. என்னைக்கு 150 மில்லி தான் குடிப்பேன், இன்னைக்கு 250 மில்லி குடிச்சிக்கிறேன். கொஞ்சம் ஓவராக போயிடுச்சு சொல்லு, சொல்லு, சொல்கிறா, பயந்துக்காத சொல்லு. ஆ ஆ ஆ, கூப்பிட. பார்க்க மாட்டேங்கிறாங்களா? ஆ, கபோய் அபோய் அப்பாய் ஏய் மயிலே, டேய் டேய், என்ன என்ன போதையா? ஆ ஏய் ஏய் ஏய், அங்கெல்லாம் உடைக்கூடாது, அதெல்லாம் உடைக்கூடாதுடா, இழுக்கக்கூடாதுடா. ஏய், அதெல்லாம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. டேய், போதும்டா, வா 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 வா, கம்முன்னு படு, டைம் ஆச்சு, வா. இல்லை வாங்க வாங்க, மேலே கை வச்சிடாதீங்க, பாருங்க. ஆ டேய், இங்கே பாருடா. டேய், சொல்கிற பேச்சு எதுன்னு கேட்குறியா பாரு. அங்கே யார் தெரியுறா?
என்னடா வடிவேலாட்ட எந்த சப்போர்ட் இல்லாமல் நின்றுக்கிறா? ஆ? தூய். ஏன் தள்ளாட்டம் வராகுது?